ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருப்பு உளுந்தை வச்சு ஒரு ஹெல்த்தியான laddu தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பவுலில் கருப்பு உளுந்து எடுத்துகிட்டு அது பேனில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ கிரைண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் easy யாக இருக்கும். நான் அப்புறமா வெல்லம் எடுத்திருக்கேன். அதை அந்த மாதிரி பீலரில் வச்சு நான் துருவி எடுத்துக்கிறேன். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த கருப்பு உளுந்தையும் அப்புறமா நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா வெல்லம், அதையும் சேர்த்து ஒன்றா போட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை ஒரு பேனுக்கு மாற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடரை மாற்றிட்டு இதில் இன்னும் பத்தாததுக்கு கொஞ்சம் இனிப்பு சேர்த்துருக்கேன். தென் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய், மரச்செக்கு எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் ஹெல்தி. ஸோ அதுக்காக சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம நெய் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டில். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு பிடிக்க முடியுதான்னு பாருங்கள். ஸோ பிடிக்க முடியலாட்டி இன்னும் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ ஊற்றிட்டு நம்ம வந்து laddu பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. laddu சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம laddu பிடிச்சி வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பை நான் துருவி எடுத்துக்கிறேன். இது டெக்கரேஷனுக்காகவோ இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காகவோ நம்ம எடுத்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா இதை எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி அதை துருவிட்டு அந்த laddu மேலே அப்படியே இது போட்டுக்கிறேன், டெக்கரேட் பண்ணுற மாதிரி நல்லாயிருக்கும். இந்த மாதிரியும் எடுத்து சாப்பிட்றதுக்கு சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தாங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக தான். ஸோ அவ்வளோதாங்க, laddu ரெடி ஆயிடுச்சு, கருப்புளுந்து laddu. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.